இன்று புரட்சி கவிஞர் பிறந்த நாள். இன்று முதல் 7 நாட்களுக்கு தமிழ் வார விழா என்று கொண்டாடப்பட வேண்டும் என தமிழ்நாடு அரசு அறிவித்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது, பாராட்டுகிறோம். அத்துடன் இன்று சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பு ஒன்றை செய்திருக்கிறார். இனி அரசு ஆவணங்களில் அல்லது மற்ற எந்த ஆவணங்களிலும் காலனி என்கிற சொல் பயன்படுத்தப்படக்கூடாது என்கிற இந்த அறிவிப்பு போற்றுதலுக்குரியது. மாண்புமிகு முதல்வர் அவர்களின் இந்த நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்று பாராட்டுகிறது, நன்றி செலுத்துகிறது.
அதே போல
அதேபோல சாதி பெயர்களில் கிராமங்களே இருக்கின்றன. முன்னொட்டாகவோ பின்னொட்டாகவோ சாதி பெயர்கள் உள்ளன. சாதி பெயர்கள் கிராமங்களில் இருந்து நீக்கப்பட வேண்டும். அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரிக்கை. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த நடவடிக்கையையும் விரைவில் மேற்கொள்வார் என்று நம்புகிறேன்.
மூட நம்பிக்கை கொண்டு சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வச்சிருந்தாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இந்தியாவில் பல மாநிலங்களில், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் கூட மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. ஆகவே தமிழ்நாட்டிலும் மூடநம்பிக்கைகள் ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதில் கவனம் செலுத்துவார், அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவார் என்று நாங்கள் நம்புகிறோம். அது ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டு நலன் கருதி சொல்லப்பட்ட ஒரு கருத்து, அவ்வளவுதான். அரசியல் ரீதியாக எந்த கூட்டணியில் சேருவது என்பதை அந்தந்த கட்சிகள் தான் முடிவு செய்ய முடியும். அதிமுக பாஜகவோடு சேர்ந்ததை நாங்கள் குறை சொல்லவில்லை, குற்றம் சொல்லவில்லை. அதிமுகவுக்கென்று இருக்கிற வலிமையை தங்களுக்கான வலிமையாக மாற்றிக்கொள்வதற்கு பாஜக இது போன்ற உத்திகளை கையாளுகிறது. இப்படித்தான் பாஜக வளர முடியாத மாநிலங்களிலெல்லாம் கூட்டணி கட்சிகளின் வாயிலாக வலிமை பெற்று அது வளர்ந்திருக்கிறது. எந்த கட்சியோடு அது கூட்டணி சேர்கிறதோ அந்த கட்சி வலுவிழந்து நாளடைவில் அது தனது வாக்கு வலிமையையும் வங்கியையும் இழந்து விடுகிறது. அப்படி ஒரு சூழல் அமைந்துவிடக்கூடாது என்கிற அந்த நோக்கத்தில்தான் இதை ஒரு வேண்டுகோளாக இந்த மேடையிலே நான் வைத்தேன். திரு வைகை செல்வன் அவர்கள் பேசிய ஒரு கருத்துக்கு விடைபகரும் வகையில் இந்த கருத்தை நான் குறிப்பிட்டேன்.
கோவில் திருவிழாக்களை வந்து இந்த பத்திரிகையில் வந்து சாதி பேரை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. ஆனால் அதையும் மீறி வந்து இன்னும் அதை தொடர்ந்து வந்த மாதிரி தான் இருக்குது.
அதுதான் தமிழ்நாடு அரசுக்கு அதுதான் வேண்டுகோள் விடுக்கிறேன். உயர்நீதிமன்றமும் அது போன்ற ஒரு வழிகாட்டுதலை தந்திருக்கிற சூழலில் சாதி பெயர்களுடன் கிராமங்களில் தெருப்பெயர்கள் இருக்கின்றன அல்லது ஊர் பெயர்கள் இருக்கின்றன. கோவில் திருவிழாக்களில் அந்த அடையாளங்கள் இன்றும் பயன்பாட்டில் உள்ளன. அவற்றையெல்லாம் சீர் செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழமையோடு அதை சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
இந்த மொழிக்காக ஒன்று சொல்லிட்டு ஒன்று சேரணும் எல்லாரும் சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? மொழி பிரச்சனைக்காக அதிமுக, திமுக, மற்ற கட்சிகள் எல்லாமே தமிழ்நாட்டு மொழிக்காக மத்திய அரசு கூட கை கோக்காம மாநில அரசு எல்லாம் ஒன்றிணைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, காவிரி நீர் பிரச்சனை போன்ற களங்களில், இந்தி ஆதிக்க எதிர்ப்பு போன்ற களங்களில் ஏற்கனவே திமுக, அதிமுக போன்றவை தனித்தனியே இயங்கினாலும் ஒருமித்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன. அதே அடிப்படையில் தான் நான் மறுபடியும் அந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறேன். தேர்தல் அரசியலில் இருவரும் எதிரெதிர் துருவங்களில் நின்றாலும் கூட தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்கிற பிரச்சனைகள் வருகிற போது எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைய வேண்டும், ஒரு களத்தில் நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் திமுக, அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் கூட மொழியை காப்பதற்கு, இனத்தை காப்பதற்கு, தமிழர் பண்பாட்டை காப்பதற்கு ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் இணைந்து செயல்பட வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தியிருக்கிறேன்.
நன்றி.